இந்த இடமே செம்மையாக இருக்குது, கோயில் சூப்பராக இருக்குது. இந்த மலைக்கு மேலே தான் போகணும் மேல்முடிக்கு. பாப்பா அடுத்த வாரம் ட்ரை பண்ணுறோம் போகிறதுக்கு. வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண நிறைய போடுறோங்க. நன்றி.
பாதியிரவில் தூக்கத்தை கலைக்கும் பூவே உந்தன் முகவரி என்ன? மெது மெதுவாய் முகம் காட்டும் மானிட பிறவி என்னடி மதிப்பு?
அது மேலே மேல்முடி கோயில் இருக்கு, பார்ப்போம். அடுத்த வாரம் ஏற முடிஞ்சா ஏறிடுவேன். ஏண்டி ஏசி கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு ஃபாரஸ்டா தான். பெரியநாயக்கம்பாளையத்துலேருந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர் இந்த கோயில். நான் அதுக்கு முன்னாடியே போகலாம்னு நினச்சிட்டு இருந்தேன், போக முடியலடி. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு, பாலமலை ஃபாரஸ்ட்டுக்குள்ளே கோயில். இது மேலாம் மேல்முடி, மேல்முடி அரங்கநாதர் கோயிலுக்கு இப்படி தான் ஏறணும். ஃபஸ்ட் டைம் வரோம். ரோடு பாருங்க எவ்வளோ சின்னதாக இருக்குது. நல்ல மேடு இருக்கு. எஸ் ரிவர்ஸ் போகுது பாரு வண்டி, அப்பா வண்டி பின்னாடி போகுது. போகிற போக்கில் அப்படியே போயிடணும்.
கையை காணிங்க, உங்கனது கை காணிங்க நீங்கள்.
கோவிந்தா.
கோவிந்தா கோகுல நந்தன கோவிந்தா.
இது என்ன கோயில்?
இது உங்க ஊர்ல இந்த ஒசூர்ல ஒரு கோயில் போன மாதிரி
அதே அம்மா நான் சொன்ன நான் சொன்ன எனக்கு உங்கள் அம்மா சொல்கிறப்ப நம்ம ஒசூர் தைனி கோட்டை கோயில் போனோம்ல,
Turn left, then you will
ah,
அந்த மாதிரி சொல்கிறேன்.
arrive at your destination.
அது மாதிரி தான் இருக்கு.
நானும் தான் யோசிச்சு சொல்கிறதுக்கு இப்போ ஒசூர் தேனி கோட்டை கோயில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லிட்டேன். அதுக்குள்ளே கோயில் தெரியுதுங்களா?
அதுதான் வேல் நமக்கு.
கோயம்புத்தூரில் ஃபஸ்ட் டைம் இந்த கோயில் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா மாடு, நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷனில் இருக்குது இந்த கோயில். இதுக்கு மேலே அந்த மேல்முடிக்கு போகிற சன்னதி இருக்குதாம்மா.
அம்மா, அதான் அன்னையார் தந்திருங்க.
அதாக்கா கோயிலோட அம்சம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாலமலை அரங்கநாதர் சுவாமி கோயில் செமையாக இருக்குது. ஆ குரங்கு தூங்க போயிருக்கோம், தூங்க போயிருக்கோம்ப்பா குரங்கு.
நாங்கள் எவ்வளோ
ஆமாடி தங்கம். ம் ம் ஆகுதே. அதான் அங்கே தான் அந்த பாரு, இந்த இந்த வியூ பாருங்க செம்மையாக இருக்குது. நீங்கள் நில்லுங்க அப்படியே.
சத்யா, என்ன பண்ற?
நீ வத்திரங்க என்னத்திய வேலையிலேருந்து வேலையிலேருந்து துளசியா
தோசை தோசை.
என்னோட சாப்பிட்டா அம்மாவோட சாப்பிட்டேன்.
ம்
நீங்க அடி வா.
கட் பண்ணுங்க.
தூக்கா
சத்யா, உன் ஃப்ரெண்டு குட்டி பாப்பா. நல்ல ஒரு ஒத்த ஆலமரமும் மாங்காய் மரமும் சுற்றி மலையும் இந்த பாலமேடு கோவிலும் அழகா இருக்கிறது.
நானே தூக்குவேனே, நானே தூக்குவேன். அப்பா நானே
அதான் அந்த சைடு இருக்கிறதா ஊட்டி மலை.
என்னன்னு தோண்டி வச்சுக்கோங்க.
ஆமாம், க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. நிறைய கூட்டம் வந்தா
அவளுக்கு அதில் இருந்திருக்கலாம்.
செம்மையா இருக்குல்லப்பா. காற்று எப்படி பண்ண பண்ணு வாட்டி காற்று ஜம்முன்னு எடுத்துட்டா. ரியாக்ஷன் பாரு. சூப்பரான லொக்கேஷன், நல்லா இருக்குது. ஆஹா அவர் அவர் தீரா தீரா ஆலமரத்தடியில் தீரா குட்டி வா. தாயார் சன்னதி கோயில் பாருங்க.
ஒரு பொண்ணு சொன்னேடி இங்க பாரு.
இங்க போயிட்டு இருக்கோம். ஒரு சின்ன ஒரு காட்டு வழி பாதை.
ஆயிஷா.
யானெல்லாம் கிடையாதுப்பா, சும்மா சொன்ன அப்பா உங்க அம்மா பயப்படுத்துக்கு. இங்கே அந்த கோயில் இருக்குது, நம்ம பார்த்துட்டு வரலாம் என்ன? ம் தெரியலையா அப்பா, இதான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
எங்க காதியா பாத்துக்கா.
ம் காட்டுக்குள்ளே சரியா?
ம் ம்.
இங்க பாருங்க, அந்த காட்டுக்குள்ளே நடந்து போயிட்டுருக்கோமா. உள்ளே போகும்போது தான் எங்களுக்கு வந்து அந்த கோ.